கர்த்தருக்குள் அன்பானவர்களே, Grace Bible School நடத்தும் Diploma in Theology தமிழ் வழியாக படிக்கும்படியான இந்த பாடத்தை அறிமுகப்படுத்துகிறேன். இதன் காலம் ஒரு ஆண்டு. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி முடிய கூகுள் மீட் மூலமாக இந்த வகுப்புகள் நடைபெறும். ஆண் பெண் இரு பாலரும் சேரலாம். இதில் போதித்தலும் இருக்கும், உரையாடலும் இருக்கும். சந்தேகங்களையும் கூட நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முதல் வகுப்பானது ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறது. இதில் சேர விரும்புகிறவர்கள் குறிப்பிட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய பெயர், வயது, முகவரி, உங்களுடைய வாட்ஸ்அப் எண், சபையின் பெயர் மற்றும் ஊரை தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது பெயர், உங்களுடைய பெயர், வயது, உங்களுடைய முகவரி, வாட்ஸ்அப் எண், இன்னுமாக நீங்கள் கலந்து கொள்ளும் சபை, இவை இந்த விவரங்களை nine eight four two seven six seven one eight four என்ற வாட்ஸ்அப்புக்கு எழுதி தெரிவிங்கள். கீழேயும் டிஸ்கிரிப்ஷனிலும் விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நன்றி.